ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 12வது பாடல் பார்க்க போறோம். கொட்பு உரு கலின பாய்மா குலால் மகன் முடுக்கிவிட்ட மட்கல திகிரி போல வாளியின் வருவ மேலோர் நட்பினின் இடையராவாய் ஞானிகள் உணர்வின் ஒன்றாய் கட்புலத்து இணைய என்று தெரிவு இல திரியக் கண்டார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். குலால் மகன் குயவனால் முடுக்கிவிடப்பட்ட வேகமாக சுழற்றி விடப்பட்ட மண்கல திகிரி போல, மண்கலம் செய்யும் கருவியான சக்கரம் போல வாளியின் வருவ வட்டகதியாய் ஓடி வரக்கூடியனவும் மேலோர் நட்பினின் பெரியவர்கள் தமக்குள் பூணும் நட்பும் இடையில் நீங்காமல் தொடர்வது போல இடையராவாய் இடையில் விட்டு நீங்காதனவும் ஞானிகள் உணர்வின் தத்துவ ஞானிகளின் அறிவு பல பொருள்களிடத்தும் செல்லாது ஒரு பொருளிலே செல்வது போல ஒரு தன்மையுடையனவுமாகி கண் புலத்து கண்ணின் பார்வைக்கு இணைய என்று இத்தன்மையன என்று தெரிவு இல அறிய முடியாதனவுமாக கொட்பு உரு சுழன்று ஓடுகின்ற கலினப்பாய்மா கடிவாளம் பூண்டு பாய்ந்து செல்லும் இயல்புள்ள குதிரைகள் திரியக் கண்டார், எங்கும் திரிவதை பார்த்தார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாடல்லையும் கம்பர் வந்து மிதிலை நகரத்துல இருக்கக்கூடிய வீதிகள்ல எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கறத தான் சொல்றாரு. இங்க இந்த பாடலினுடைய கருத்து, அங்க ஒரு விஸ்வாமித்திரரோட ராமலட்சுமணர்கள் செல்லும் பொழுது அந்த மாதிரி மிதிலை நகரத்து வீதியில பல குதிரைகள் செல்வதை பார்த்தார்கள் அப்படிங்கிறது தான். முழுக்க முழுக்க இந்த பாடல்ல குதிரை எப்படி போச்சு அப்படிங்கறதனுடைய வர்ணனை தான். இதுல குலால் மகன் அப்படின்னு வர்றது நம்ம குயவன் அப்படின்னு அர்த்தம் பண்றோம்ல. இதுல குலால் அப்படின்னாலே அது வந்து ரொம்ப நேர்த்தியான இல்லாட்டி சிவப்புங்கிற பொருள். அதாவது சிவப்பு சிவந்த தன்மை கொண்டது. இப்ப நம்ம இது செம்மண் வச்சுதானே பானைகள் செய்வான் குயவன். அதனால இங்க அந்த குலாபு அப்படிங்கிறது சிவப்பு ரோஜாவை குறிக்கும். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறோம், இந்த குலாபி அப்படின்னு நம்ம பாரசீக வார்த்தை, பர்ஷியன் லாங்குவேஜ்ல இருந்து தான் அந்த குலாபி அப்படின்னு சொல்லி ஆசை நாயகியே அப்படின்னு பெண்களை சொல்றதுக்கு குலாபி அப்படின்லாம் சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கிறோம்ல, அதுவே தப்பு. அதாவது என்னன்னா சமஸ்கிருதத்துல குலாபுங்கிற வார்த்தை இருக்கு. அந்த குலாபுங்கிறது சிவப்பு ரோஜாவை தான் குறிக்கும்.
அதனாலதான் நம்ம வந்து இந்த ரோஸ் வாட்டர் பன்னீர் இருக்குல்ல, அதையும் குலாபு அப்படின்னு சொல்றோம். அந்த குலாபுங்கிற சொல்லுல தான் குலால் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. ஏன்னா சிவந்த அந்த செம்மண்ணை வச்சு பயன்படுத்தி பண்ணக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கறதுனால குலாலுங்கிறது குயவனை குறிக்குது. நம்ம இந்த மாதிரியாக செக்கச்சவேர்னு இருக்க ரோஜா மாதிரி செக்கச்சவேர்னு இருக்கக்கூடிய இதுல பாகெல்லாம் விட்டு கூட நம்ம சாப்பிடக்கூடிய இனிப்பு வகையை, அதனாலதான் அதை குலாப் ஜாமுன் அப்படின்னு சொல்றோம். குலாபு ஜாமுன் செய்து அந்த அதனாலதான் அதை அப்படி சொல்றோம். எதுக்கு சொல்ல வந்தேன், இது வந்து பாரசீக வார்த்தை கிடையாது, இது வந்து சமஸ்கிருத வார்த்தை. குட்பு, அதாவது எப்படிப்பட்ட குதிரை வந்து எப்படி வேகமா போகுது அப்படின்னு கேட்டா, குலால் மகன் முடுக்கிவிட்ட மட்கல திகிரி போல. திகிரின்னா சக்கரம்னு அர்த்தம். ஒரு குயவன் வந்து அவன் பானை செய்யும் பொழுது அந்த சக்கரம் அவன் எப்படி வேகமாக செலுத்துவானோ அந்த மாதிரி வேகமாக குதிரைகள் செல்கின்றது வீதியில் அப்படின்னு சொல்றாரு. வாளியின் வருவ, அந்த மாதிரி சுத்தி சுத்தி வருது அப்படின்னு. அடுத்தது இன்னொரு ஒரு உவமை, மேலோர் நட்பினின் இடையராவாய். சரி, அந்த குதிரைகள் எப்படி வருது அப்படின்னா கட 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 கடன்னு வந்துகிட்டே இருக்கு. நடுவுல ஒரு இடைவெளியே இல்லாமல் பல குதிரைகள் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கு தெருவில், வீதிகள்ல. அப்படிங்கிறதுக்கு என்ன உதாரணம் சொல்றாரு? உயர்ந்தவர்களின் நட்பு எப்படி இடையறாமல் இருக்குமோ, இடைவெளி இல்லாமல் இருக்குமோ அந்த மாதிரி அப்படின்னு. இதுக்கு ரெண்டு உதாரணம் சொல்லலாம். ஒண்ணு, திருக்குறள்ல இதே உவமை, இது நட்புங்கிற அதிகாரத்துல இரண்டாவது குறள், அதாவது திருக்குறள்ல 782வது குறள், நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு பரிமேலழகருடைய உரையை படிக்கிறேன் கேளுங்க. நீரவர் கேண்மை பிறை நிறை நீர அறிவுடையார் நட்புகள் பிறை நிறையும் தன்மை போல நாள்தோறும் நிறையும் தன்மை எனவாம். பேதையார் நட்பு மதி பின் நீர மற்ற பேதையுடையார் நட்புகள் நிறைந்த மதி பின் குறையும் தன்மை போல நாள்தோறும் குறையும் தன்மை எனவாம் அப்படின்னு. அதாவது பிறை நிலாக்கு எப்படி இது முழு நிலாக்கு எப்படி வந்து அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ப்பிறை எப்படி வளர்ந்து கொண்டே போகுமோ அந்த மாதிரி மேலவர்களுடைய நட்பு வளர்ந்து கொண்டே போகும். அதே மாதிரி அறிவிலிகளுடைய நட்பு கொஞ்சம் கொஞ்சமா தேய்பிறை எப்படி தேய்ந்து கொண்டே போகுமோ அந்த மாதிரி தேய்ந்து கொண்டே போகும் அப்படின்னு திருக்குறள்ல இந்த குறள்ல அப்படி சொல்லியிருப்பாரு. அதையே தான் இங்கேயும் சொல்றாரு. ஞானிகள் இது நட்பினின் இடையராவாய், மேலோர் நட்பினின் இடையராவாய்னா அவர்களுடைய இது வளர்ந்து கொண்டே தான் போகும், குறையவே குறையாது அப்படின்னு சொல்றாரு. இதையே தான் நாலடியார்லயும் 125வது செய்யுள், அதையும் படிக்கிறேன் கேளுங்க. இதே கருத்து தான் வந்திருக்கும் அங்கேயும். பெரியவர் கேண்மை பிறை போல நாளும் வரிசை வரிசையா நந்தும் வரிசையால் வானூர் மதியம் போல் வைகலும் தேயுமே தானே சிறியார் தொடர்பு அப்படின்னு. சிறியவர்களுடைய தொடர்பு தேய்பிறை போல தேயும், உயர்ந்தவர்களுடைய மேலோர்களுடைய நட்பு வளர்ந்து கொண்டே போகும் அப்படின்னு அந்த நாலடியார்லயே வரும். எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரிதான் இந்த பாட்டிலையும் கம்பர் வந்து மேலோர் நட்பினின் இடையராவாய், குதிரை எப்படி போகுது அப்படின்னா கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாமல் எப்படி ஞானிகள் இது மேலோரனுடைய நட்பு அப்படியே வளர்ந்து கொண்டே போகுமா, அந்த மாதிரி கிடு கிடு கிடுகிடுன்னு குதிரை போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்த உவமை, ஞானிகள் உணர்வின் ஒன்றாய். சரி, அது அந்த மாதிரி போகுது, அது எப்படி இருக்கு அப்படின்னா, ஞானிகள் எப்படி ஒருமுகப்படுத்தி ஒரு விஷயத்தை நினைக்கும் பொழுது அதை மட்டுமே தானே நினைப்பாங்க, வேற எதுவும் அங்க இங்கெல்லாம் அவங்களுடைய இந்திரியங்கள் எங்கேயும் வேற எங்கேயும் ஐம்பொறிகள் வேற எங்கேயும் வேற எதுலையுமே செலுத்த மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி குதிரைக்கு கடிவாளம் போட்டு அது ஒரு விஷயமா ஒருமுகப்படுத்தி அது ஓடுகிறது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது கட்புலத்து இணைய என்று தெரிவு இல திரிய கண்டார். அதாவது கண் புலத்து அது பாக்குறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, அது ஒண்ணு ஒண்ணு அதாவது நான் கண்ணால பார்க்கவே முடியல. இப்ப இந்த வாமா மின்னல் அப்படின்னு வடிவேலுடைய இது நகைச்சுவை இருக்கும்ல, அந்த மாதிரி எந்த அளவுக்கு குதிரை வேகமா போகுதுன்னா கண்ணுக்கே தெரியல, அது எந்த பக்கம் போகுது அப்படின்னே தெரியாத அளவுக்கு கட்புலத்து இணைய என்று தெரிவு இல திரிய கண்டார், அந்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றாரு. ஒரு குதிரை வந்து அந்த வீதிகள்ல போகுது அப்படின்னு சொல்றதுக்கு எத்தனை உவமை. கொட்பு ஊரு கலின பாய்மா. இந்த இடத்துல கொட்பு அப்படிங்கிறது சுழலுதல் அப்படிங்கிற பொருள்ல வருது. அதாவது அப்படியே கிடு கிடு கிடுகிடுன்னு போகுது. எந்த மாதிரி போகுது? குயவனின் சக்கரம் போல சுழன்று கொண்டு செல்கிறது அப்படின்றது ஒரு விஷயம். ரெண்டாவது வாளியின் வருவ, அது அதே மாதிரி வட்ட வட்டமாக போகுது அப்படின்னு. அடுத்தது மேலோர் நட்பின் இடையராவாய். சரி, நடுவுல எங்கேயாவது கேப் இருக்கா, இடைவெளி இருக்கான்னா இல்லவே இல்லை, இடைவிடாமல் அது சென்று கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு மூணாவது உவமை. ஞானிகள் உணர்வின் ஒன்றாய், அது கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி ஒரே விஷயத்தை நோக்கி பயணிக்குது அப்படிங்கிறது நான்காவது உவமை. சரி, இது எல்லாம் போகுது, சரி அது எப்படி போகுது அப்படின்னா கண்ணால பார்க்கவே முடியாது, அவ்வளவு வேகமா போகுது அப்படின்னு அஞ்சாவது. இது எல்லாமே குதிரைகளை பத்தி சொல்லக்கூடியதுதான். இதே மாதிரியான ஒரு வர்ணனை சீவக சிந்தாமணிலையும் இருக்கு. 786வது செய்யுள், அத பாட்டு, அதை படிக்கிறேன் கேளுங்க. கூட்டு ஊற முறுக்கிவிட்ட குயமகன் திகிரி போல வாழ்திரல் தேவதத்தன் கலினமா மாலை வெள்வேல் ஈட்டம் போழ்ந்து யானை நெற்றியிரும் குழம்பு அழுத்தி மன்னர் சூட்டொடு கண்ணி சூளாமணி சிந்த திரியும் அன்றே அப்படின்னு. அந்த பாடல்லையும் குதிரை எப்படி போகும் அப்படின்னு கேட்டா இதே விளக்கம் தான். ஒரு குயவனின் சக்கரம் எப்படி போகுமோ அதே மாதிரியாக அப்படின்னு இந்த பாடல்லையும் அதே மாதிரிதான் கம்பர் சொல்ல வர்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கொட்பு ஊரு கலின பாய்மா குலால் மகன் முடுக்கிவிட்ட மட்கல திகிரி போல வாளியின் வருவ மேலோர் நட்பினின் இடையராவாய் ஞானிகள் உணர்வின் ஒன்றாய் கட்புலத்து இணைய என்று தெரிவு இல திரியக் கண்டார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.